பல் மஞ்சள் கரையா இருக்கா? சிரிக்கவே அசிங்கமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிரியாணி இலை போதும். நீங்க கண்ணாடிக்கு போய் சிரிச்சீங்கன்னா பற்களில் மஞ்சள் கரை தெரியுது போல தானே இருக்கும். பல் துலக்கி பேஸ்ட், வாட்டர் எதையும் முயற்சி பண்ணீங்களா? அது எதுவும் வேலை செய்யவில்லையா? வீட்டிலேயே ஒரு குட்டி மந்திரம் இருக்கு, அதுதான் பிரியாணி இலை. பிரியாணி இலைனா சாம்பார், கறி, பிரியாணி மாதிரி உணவுகளுக்கேனா என நினைக்காதீங்க. இதுல பல் துலக்கிற சக்தி இருக்கு. அந்த இலைகளை சூரிய ஒளியில் நன்றாக உலர வச்சு பிறகு மிக்சியில் நைசா அரைச்சிட்டு பொடி மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த பொடியை தினமும் காலை இரவு பல் துலக்கிறதுக்கு பேஸ்ட் மாதிரி பயன்படுத்துங்க. அது போதாதுன்னா சிறிது உப்பு கலந்து இன்னும் நல்லா வேலை செய்யும். உப்பு பல் மேல் இருக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கும். பிரியாணி இலை பல் மேல இருக்கிற கரையை அகற்றும். ரெண்டு பேரும் சேர்ந்து பல் மஞ்சளை கிழிச்சு எரியிடும் மாதிரி வேலை பண்ணும். முதல் சில நாட்களிலேயே பல் சுத்தமா மின்னும். கரை கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு வாரத்துக்கு மேல தொடர்ந்து பண்ணீங்கன்னா பல் பளிச்சுன்னு பிரகாசிக்கும். இதுல முக்கியமா நினைவில் வைக்கணும்னா அதிக அழுத்தமா துலக்க கூடாது. மெதுவா சுற்றி சுற்றி துலக்கணும். இல்லனா பல் மீள் பாதிக்கப்படும். இந்த முறை பல் வெண்மையா இருக்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாயில் வரும் துர்நாற்றத்தையும் குறைக்கும். பிரியாணி இலையின் இயற்கை வாசனை வாயை பசுமையா வச்சிருக்கும். அப்போ நீங்க நாளைக்கு கண்ணாடிக்கு போய் சிரிச்சீங்கன்னா பல் பல பலன்னு ஜொலிக்கும். மக்கள் கேட்டு போவாங்க, இப்படி பல் வெண்மையா இருக்கிற ரகசியம் என்னன்னு. சிம்பிளா சொல்லுங்க, பிரியாணி இலைதான்னு. பல மருத்துவர்கள் கூட கூறுவது என்னவென்றால், பிரியாணி இலைகளில் யுவக்னால் என்று அழைக்கப்படும் ஒரு இயற்கை எண்ணெய் இருக்கிறது. இது பல் ஈறுகளில் ஏற்படும் வீக்கம், பாக்டீரியா தொற்றுக்கள் மற்றும் வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை தடுக்க சக்தி வாய்ந்ததாகும். சிலர் விலை உயர்ந்த மவுத் வாஷ் வாங்கி பயன்படுத்துகிறார்கள். ஆனா அந்த விலை மதிப்புள்ள திரவங்களிலும் இதே வகை எண்ணெய்கள் கலக்கப்பட்டிருக்கும். அதனால் பிரியாணி இலை தான் இயற்கையான மவுத் வாஷ் மாதிரி வேலை செய்கிறது என்று சொல்லலாம். மேலும் இந்த பிரியாணி இலை பொடியை பல் துலக்க மட்டுமில்லாமல் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் அல்லது வெதுவெதுப்பான நீருடன் கலந்து மெல்லிய பேஸ்ட் போல தடவலாம். இதை தினமும் ஒரு முறை பல்லின் மேல் ஈறுகளின் ஓரங்களில் சுற்றி சுற்றி தடவிவிட்டு பின் சுத்தமான நீரால் கழுவினால் ஈறு ரத்தம் வருவது, பல் வலி போன்ற பிரச்சனைகள் குறையும். சிறுவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் இது பாதுகாப்பான இயற்கை வழி. இதை தொடர்ந்து பின்பற்றுபவர்களுக்கு சில வாரங்களில் பல் நிறத்தில் மட்டுமல்ல, வாயின் நறுமணத்திலும் பெரிய மாற்றம் தெரியும். இதை நீண்ட நாள் வழக்கமாக பின்பற்றினால் பல் மஞ்சளாக மாறுவது, பல் மீது படியும் தாது, அடர்த்தி போன்றவை குறையும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இயற்கை மருத்துவ நம் வீட்டிலேயே இருக்கிறது என்பதை பலருக்கும் தெரியாது. அடுத்த முறை பிரியாணி செய்யும் போது அந்த இலையை வீணாக்காதீங்க. கொஞ்சம் பல் மஞ்சளுக்கும் வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் சிரிப்பு நம்ப முடியாத அளவு ஜொலிக்கும்.